Welcome to 2T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் புளிச்சகீரை கடையல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் பண்ணியிருக்கேன். புளிச்சக்கீரை கூட கத்திரிக்காய் போட்டு செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி குக்கரில் செஞ்சுருக்கேன். ஸோ குக்கரில் ஒரு கால் லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேசாவில் வைக்கிற மாதிரினா அரை லிட்டர் பக்கம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கழுகி வச்சுருக்கிற துவரம் பருப்பு, ஒரு 5 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு தக்காளி பழம். மேக்ஸிமம் புளிச்சக்கீரைக்கு நிறைய பேர் தக்காளி ஆட் பண்ண மாட்டாங்க, அதுவே புளிப்பாக இருக்குன்ட்டு. பட் அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். புளிச்சக்கீரையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ காரம் போட்டாலும் காரத்தை டாமினேட் பண்ணிவிடும். ஸோ உங்களுக்கு நிறையவே நல்ல உரப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நல்ல பெரிய கத்திரிக்காய் 2 நான் ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் சைடில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் புளிச்சக்கீரையை வேக வச்சு வடிப்பாங்க. நாங்கள் அந்த மாதிரி வடிக்க மாட்டோம். அந்த புளிப்பை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய், பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இதெல்லாம் போட்டு செய்வாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதிலேயே கழுவி வச்சுருக்கிற புளிச்சக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே செட் ஆகிறதுக்கு விட்டுருங்க. ஏன்னா குக்கர் ஃபுல்லாக இருக்குது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒன்ஸ் கொதி வந்த உடனே கீரை அப்படியே பாதியாக குறைஞ்சிரும். நல்ல ஒரு மிக்ஸ் கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே நான் கிளறி கிளறவே உங்களுக்கு தெரியும் எப்படி குவான்டிட்டி அப்படியே கம்மியாகுதுன்ட்டு. ஸோ நல்லா கீரையை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணியும் இல்லை பார்த்திங்கன்னா கீரை முழுகிற அளவுக்கு இருக்கணும். நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிச்சக்கீரை வந்து ஹீட் ஆகும்போது அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும், ஒரு மாதிரி பழுப்பு கலர். அது நார்மல் தான். நீங்கள் எதுவும் அது என்னடா இந்த மாதிரி ஆகுதுன்னுலாம் யோசிக்க வேண்டாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்ந்து நான் நல்லா கலரி விட்டுக்கிறேன். கலர்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி கிட்டத்தட்ட கீரை முழுகி லெவலாக தான் இருக்குது. ஸோ இந்த தண்ணியே வெந்து வர்றதுக்கு போதுமானது. புளிச்சக்கீரை போடுறதுனால பருப்பு பார்த்திங்கன்னா பருப்பு மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அந்த புளிப்பில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாது. ஸோ நீங்கள் வந்துட்டு சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்திங்கன்னா பருப்பும் நல்லா மலண்டு வந்துடும். இப்போ நான் ஒரு மூடி போட்டுட்டு கொதி வந்தது உடனே மூடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் சிம்மில் வச்சு வெயிட் போட்டுட்டு சிம்மில் ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஸ்கீம் எல்லாம் போயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கீரை பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. எக்ஸஸ் அவ்வளோ ஒன்றும் வாட்டரும் இல்லை. நம்ம இதை கடைஞ்சி எடுக்கும்போது கரெக்டாக போய்டும் இந்த வாட்டர் லெவல். பாருங்கள், நான் இப்போ பருப்பு எடுத்து நசுக்கி காட்டுறேன்.
வெந்து இருக்குது. அட் the same time கொல கொலன்னு ஆகலை. நம்ம இதை வந்து கடையும் போது கரெக்டாக சரியாக போயிடும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடையிறதுக்கு முன்னாடி அதில் இருக்க எக்ஸஸ் வாட்டரை ட்ரைன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து நைஸாக கடைய முடியாது. இப்போ நான் வந்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக 3 பச்சை மிளகா புளிச்சக்கீரைக்கு பத்தாது. ஸோ நான் வந்து கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 4, கூடவே 4 வரமிளகா போட்டு தாளிச்சிருக்கேன். உப்பு வந்து ஃபஸ்ட்லேயே போடக்கூடாது. கீரை சமையல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கடையும் போது தான் உப்பு ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நான் ஸ்மாஷர் வச்சு நல்லா கடைஞ்சிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் மத்து இருந்ததுன்னா மத்தில் கூட கடைஞ்சிக்கலாம். நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துருங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சாப்பிடும் போது எந்த ஒரு ஐட்டமும் தனியாக தெரியாது. கீரையோடு எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா கடைஞ்சாதான் வந்து கீரை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எதுவுமே வந்து தனியாக தெரியவே கூடாது. ஈவன் மிளகா கூட அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக கடைஞ்சிருங்க. இப்போ நான் வந்துட்டு டோட்டலாக கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பரான ஒரு புளிச்சகீரை கத்திரிக்காய் கடையல் ரெடி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு யூனிக் ரெசிப்பியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பச்சை பயிர், தட்டு பயிர் போட்டு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நைஸாக சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நல்லா விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.